அதாவது இந்த மாநாடுன்னா எப்படின்னா, அந்த மாநாட்டில் நான் பேசினேன். மாமல்லபுரத்தில் நடத்துகின்ற மாநாடு வந்து ஒரு காலத்தில் வந்து அது இந்திர விழான்னு சொல்லுவாங்க, இல்லை வசந்த விழான்னு சொல்லுவாங்க. இது ஏதோ திடீர்னு நடத்துறது இல்லை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அங்கே அந்த பூர்வக்குடி மக்கள் யார், அங்கே இருக்கிற மக்கள் வன்னியர்கள் தான், அந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க. அவங்க ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் மாமல்லபுரம் கடற்கரையில் சித்திரை பௌர்ணமி நேரத்தில் எல்லாம் சோறு கட்டிட்டு வந்து அங்கே வந்து எல்லாம் ஒரே குடும்பமாக கூடுவாங்க. அந்த பாரம்பரியம் தான் இப்போ நாங்கள் கடைபிடிச்சிருக்கிறோம். அதனால் அங்கே வந்தது வந்து எல்லாம் ஒரு பாட்டாளி கட்சி வன்னியர்லாம் கிடையாது, எல்லா கட்சியும் வன்னியர்கள்லாம் வந்தாங்க. கர்நாடகா ஆந்திராவில் ஒரு வன்னியர்கள்லாம் வந்தாங்க, மலேசியா சிங்கப்பூரில் வந்து வன்னியர்கள் வந்தாங்க. அதனால் வந்து அதெல்லாம் வன்னியர்கள் மட்டுமே எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்க வந்திருந்தாங்க. அங்கே வந்து அதில் அந்த பாரம்பரியத்தை கடைபிடிச்சோம், அவ்வளோதான். இது வந்து ஒரு பாரம்பரியம், அங்கே கூடுறது கூடி எல்லாமே சேர்ந்து அதில். ஆனால் இப்போது எங்களுடைய நோக்கம் அப்போ வந்து ஒரு ஒரு குடும்பமாக சேர்ந்தது. இப்போ குடும்பமாக சேர்றதுக்கு எதுக்குன்னா உரிமைகளுக்காக சேர்ந்தோம். அதே போல் பூம்புகார்லேயும் அதே தான். மகளிர் வந்து அங்கே கண்ணகி அங்கே பிறந்த மண், அங்கே வாழ்ந்த மண், அதில் அங்கே ஒரு பாரம்பரியமாக மகளிர் அங்கே சேர்றது. ஏன்னா உரிமைகளுக்காக அதான் நாங்கள் கூடியிருக்கோம். நம்ம சரிம்மா, நன்றி.